Super star Rajinikanth Himalaya செல்வதற்கான ரகசியத்தை Sivakarthikeyan இடம் கூறினார். இதோ அவர் கூறிய ரகசியம் உங்களுக்காக.
Sivakarthikeyan தமிழ் சினிமாவில் நிறைய சக்ஸஸ் கொடுத்துட்டு வாரீங்க. இருந்தாலும் சமீப காலமாக நிறைய பிரச்சனையிலையும் மாட்டுப்பட்டுட்டு வாரீங்க. ஹீரோ ஆயிட்டா எல்லாம் முடிஞ்சுது, பெரிய சக்ஸஸ்மான ஆயிலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்பட்றாங்க, எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே ஹீரோ ஆயிட்டா அவனுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும், எவ்வளோ அழுத்தம் இருக்கும், எவ்வளோ பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோ ஆகி பார்த்தா தான் தெரியும். அந்த பிரச்சனை தான் உங்களுக்கு வந்திருக்கே. ஒன்றும் யோசிக்காதீங்க, இது எல்லா ஹீரோஸுக்கும் வர்ற பிரச்சனை தான். இதை தாண்டி வந்தால் தான் ஹீரோ. நீங்கள் இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முதல்ல ஃபேமிலியோட ஒரு டூர் போங்க, எங்கேயாவது விடுமுறைக்கு போங்க, கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க. அப்போ தான் உங்களோட ஸ்ட்ரெஸ் உங்களை விட்டு போகும். இப்போ புரியுதா நான் ஏன் இமயமலைக்கு அடிக்கடி போகிறேன்? ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆனோடனே இமயமலைக்கு போய் அங்கே போய் நிம்மதியாக இருந்துட்டு வாரேன்னு சொல்லி உங்களுக்கு புரியுதா? ஏன்னு சொன்னால், என்னை சுற்றி இருக்கிற நல்லவங்க எனக்கு வர்ற பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து அதே நேரத்தில் அவங்களுக்கும் பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்குறதுக்காக போகிறேன் நான். அதே மாதிரி நீங்களும் எங்கேயாவது கோவிலுக்கு போங்க, இல்லாட்டிக்கு நிம்மதியாக எங்கேயாவது போய் நிம்மதியாக இருந்துட்டு வாங்க
என்று Sivakarthikeyan ஐ சமீபத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட Super Star Rajinikanth அவர்கள் கூறினார். அதை கேட்டு Sivakarthikeyan மிகவும் சந்தோஷப்பட்டார். இது போன்ற வித்தியாசமான அனிமேஷன் கலந்த அட்ராக்டிவான வீடியோக்களை பார்க்க விரும்புகின்றீர்களா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.